Hi hello வணக்கம் மக்களே, welcome to my channel Mister Praveenan. நான் இப்போ ஆட்டோல எங்க போயிட்டு இருக்கேன்னு பாத்தீங்களா இருந்தா யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி வாய்ந்த ஒரு ஆலயம்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பா முருகன் கோயில்னு சொல்லலாம். அன்னதான கந்தனுண்டு கூட இந்த ஒரு கோயிலுக்கான ஒரு சிறப்பான ஒரு பேர் இருக்கு. அது எந்த கோயில்னு பாத்தீங்களா இருந்தா செல்வச்சந்நிதி ஆலயத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இப்பதாங்க நாங்க நெல்லியடி டவுனை தாண்டி போயிட்டு இருக்கோம். எஸ், போற வழியில எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் நான் வீடியோ எடுத்திருக்கேன். மறக்காம ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதோட நாங்க இப்ப போய் கொண்டிருக்கோம்னு பாத்தீங்களா இருந்தா சூரன் போர் அண்டு தான் போயிட்டு இருக்கோம். பார்க்கலாம் சன்னதி கோவில்ல சூரன் போர் அண்டு எப்படியான விசேஷங்கள் நடக்க போகுது, சனம் வருமா வராதான்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் நானும் போயிட்டு இருக்கேன். பார்க்கலாம் அங்க என்ன நடக்க போகுதுன்றது. முக்கியமா சொல்ல மறந்துட்டு, நாங்க ஆட்கள் வராங்களோ வரலையோ அது அடுத்த கட்டம். நான் ஒவ்வொரு முறையுமே நெல்லியடிக்கு வர்ற டைம் எல்லாம் ஒருக்கா ஆண்டாலுமே சன்னதி கோயிலுக்கு போறது என்ற வழமை. ஸோ இந்த டைமும் அப்படித்தாங்க. சன்னதி கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, என் சன்னதி கோயிலுடைய தீர்த்தம் தெரியுது. இந்த ஒரு சந்நிதி ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்களா இருந்தா யாழ்ப்பாண மாவட்டத்துல வடமராட்சி பகுதியில தொண்டமனார் இடத்துல இருக்குது. சோ பெரிய ஒரு தீர்த்தம்னு சொல்லலாம். அண்ட் பக்த அடியார்களும் சரி அங்க வார எல்லோருமே தீர்த்தமாடக்கூடிய இடம் இதுதாங்க. பார்க்கும்போது நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. உண்மையாவே நான் ஷோக் ஆயிட்டேன். ஏன்னு பாத்தீங்களா இருந்தா சூரன் போராண்டு இவ்வளவு சனமா இவ்வளவு வெஹிக்கிள்ஸ்ல எல்லாம் வந்திருக்காங்களேன்னு நான் ஷோக் ஆயிட்டேன். உண்மையாவே ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம்னு சொல்லலாம். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அங்க எவ்வளவு பக்தர்கள் வந்திருக்காங்க என்பதை. மக்களே, நாங்க வந்து சேர்ந்துட்டோம். இதுதாங்க சந்நிதி ஆலயத்தோட முன்பக்கம். இந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே விளங்கி இருக்கும், அங்க வெயிலும் இல்லைங்க மழையும் இல்லைங்க, ரெண்டுக்குமே நடுவில் ஏதோ ஒன்று மாதிரி ஒரு அளவான ஒரு மப்பு மந்தாரம் மாதிரி ஒரு காலநிலை காணப்படுது. இங்கால ஒரு பக்கம் பாத்தீங்களா இருந்தா அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. தேங்காய் மற்றும் தட்டத்துக்குள்ள எல்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. நாம வந்தது கோயிலுக்கு முதலாவது கால் கழுவ போகணும் மக்களே. அதனால நாங்க கால் கழுவுற இடத்துக்கு வந்து நிக்கிறோம். தேங்காவும் வாங்கிட்டோம். அதை நான் தண்ணிலையும் கழுவி கொண்டு போயிட்டு இருக்கேன்னு பாத்தீங்களா. அண்ட் தேங்காய் அடிச்சு தாங்க கும்பிட போறோம். அதை தாண்டி அங்க கற்பூரமும் வாங்கியிருந்தாங்க.
தீபம் கொளுத்தி இருக்கிற இடத்துல கற்பூரம் எல்லாம் போட்டுட்டு அப்படியே கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுட்டு கோயிலுக்குள்ள போற மக்களே. நாங்க போனாண்டு சரியான கிரவுட். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அங்க வந்த பக்த அடியார்களோட எண்ணிக்கை எந்தளவு வந்தது. சூரன் போறாண்டு இவ்வளவு ஆக்கள் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலங்க. அப்படியே சரி ஓகே கோயிலை சுத்தி கும்பிடலாம்ட்டு சுத்தி கும்பிட்டு இருக்கிற வழியில பார்த்தா அங்க ஒரு திருமணம் இல்லைங்க, ரெண்டு வெட்டிங் இல்லைங்க, கணக்க வெட்டிங் ஒன் பை ஒன்னா கணக்க நடந்துட்டு இருக்கு. அதுல எதை பாக்குறேன்னு தெரியல. ஒரு கோயில்ல இவ்வளவு திருமணம் நடக்குதுன்றது எனக்கு ஆச்சரியம். அந்த ஒரு நாள் சரியான ஒரு விசேஷமான நாள் என்றபடியால தான் இவ்வளவு திருமண வைபவங்கள் நடந்துட்டு இருக்கு மக்களே. அப்படியே கோயில்ட பின்பக்கத்துல பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தாங்க மக்களே. அண்ட் அதுல வீடியோ கூட நான் அட்டாச் பண்ணிருக்கேன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த ஒரு இடத்துல தாங்க குழந்தை பலன் வேண்டி தொட்டில் எல்லாம் வேண்டுதலுக்காண்டி கட்டுற இடம். அங்கால பக்கம் பாத்தீங்களா இருந்தா விளக்கெல்லாம் ஏத்தி தேவாரம் படிச்சுட்டு இருந்தாங்க.
கோயில் உள்வீதியெல்லாம் சுத்திட்டு முன்பக்கம் வந்துட்ட மக்களே. அங்க நந்தி சிலைக்குள்ள என்னடா சொல்லிட்டு இருக்காங்கன்னு நீ பார்த்துட்டு இருக்கீங்க. நந்தியோட காதுக்குள்ள நம்மட வேண்டுதல்கள் எதுவும் இருந்தா நந்திக்கு சொன்னா அது எங்கட வாழ்க்கையில நடக்கும்ன்ற ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை எங்கட மத்தியில காணப்படுது. ஸோ நான் மட்டும் விட்டுருவேனா, நானும் கணக்கை ஏ டு Z எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் மக்களே. கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்க முன்னுக்கு வந்துட்டோம் மக்களே. எஸ், நான் வலிக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன். எஸ், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. த்ரீ வீல் வந்துட்டு பிறகு என்ன, த்ரீ வீலுக்குள்ள ஏறியாச்சு. அப்படியே டாடா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்ட மக்களே. அண்ட் போக மட்டும் நான் எல்லா வீடியோவும் எடுத்திருக்கேன். ஒரு வழியா நாங்க போயிட்டு இருக்க மக்களே. இந்த சந்நிதி முருகன் vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க மக்களே.